மொத எழுத்தை நம்ம பார்க்க போறோம். ஆலெஃப் அப்படின்ற எழுத்தை பார்க்க போறோம். ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த விஷயங்கள் இந்த எழுத்தினுடைய அடிப்படைகள். மூன்று விதமான எழுத்துக்கள், அதோடைய மதிப்பு, அதை எப்படி எழுதுறது, அதோடைய அடையாளம் என்ன, சைன் என்ன, அதோடைய உட்கருத்து என்ன, இன்சைட் என்ன என்பதெல்லாம் இந்த ஸ்கிரீன்ல பார்க்குறீங்க அப்படின்னு நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இதோடைய ப்ரொனன்சியேஷன் என்னன்னா குளோட்டல் ஸ்டாப். அப்போ தொண்டை குழிக்குள்ள ஒலிக்கக்கூடிய, அங்கே நிற்கக்கூடிய ஒரு சத்தம், அங்கே நின்னுறணும், வாய் வழியா வரக்கூடாது, அந்த இடத்துல நிற்கக்கூடிய குளோட்டல் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இதற்கு உச்சரிப்பு இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஹீப்ரு டீச்சர்ஸ் இதை வந்து சைலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சைலண்ட் இல்ல, குளோட்டல் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுகிறதான தொண்டைக்குழியிலேயே நிற்கக்கூடிய ஒரு ஒலிக்குறிப்பு, வாய் வழியா சத்தம் வராது. அடுத்தது ஐபிஏ சிம்பிள் அப்படின்வாங்க. எந்த மொழியை கற்றுக்கொள்ளணும்னாலும் ஐபிஏ சிம்பிள் உங்களுக்கு வேணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகத்துல எந்த மொழியை கற்றுக்கொண்டாலும் ஐபிஏ சார்ட் கண்டிப்பா வேணும். அப்பதான் சரியா ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியும். இஷ்டத்திற்கு ஒருத்தர் வந்து லாங்குவேஜை சொல்லி தர முடியாது. யார்கிட்ட வேணா லாங்குவேஜை கத்துக்கொள்ளுங்க, எபிரேய மொழி கத்துக்கொள்ளுங்க, முதல்ல அவங்க ஐபிஏ சார்ட் வச்சிருக்காங்களா, ப்ரொனன்சியேஷனை சரியா சொல்லி தராங்களா அப்படின்றத உறுதிப்படுத்திக் கொள்ளணும்.